Hi friends, welcome to my channel. நான் உங்கள் பட்டதாரி ஓட்டுநர் ஜெயபிரகாஷ். எல்லாம் எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன். நம்ம சேனலில் வந்து இவ்வளோ நாள் ரெகுலராக வந்து வீடியோவே நம்ம போட்டிருக்க மாட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு என்ன காரணம்னா, நம்ம 2 மாதம் ரெஸ்ட்டில் தான் இருந்தோம், வீட்டில் இருந்தோம், டியூட்டிக்கு போகலை. அதனால தான் ஃப்ரெண்ட்ஸ் சரியாக வந்து வீடியோ போட முடியல.
உங்க வீட்டு பிள்ளையா நினைச்சு எல்லாரும் என்னை மன்னிச்சிருங்க.
இப்போ வந்து நம்ம எங்கே இருக்கோம்னா டியூட்டிக்கு வந்தாச்சு. நம்ம இப்போ இருக்கக்கூடிய இடம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா ஆந்திரா மதனப்பள்ளி தக்காளி மண்டியில் தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கோம். ஆமாம், நம்ம வந்து நேற்றே வண்டி மாற்றி சங்ககிரிலேருந்து எம்டியாவே மதனப்பள்ளி வந்துட்டோம். நம்ம கம்பெனி வண்டி தான். வண்டி வந்து அங்கே பார்க்கிங்கில் நிற்கிது ஃப்ரெண்ட்ஸ். நான் போய் வண்டியை காமிக்கிறேன். நம்ம காலையில் வந்தோம், ஈவினிங்காக வந்து லோடு சொன்னாங்க. என்ன ஊருக்குன்னு பார்த்தீங்கன்னா டெல்லிக்கு தான் ஃப்ரெண்ட்ஸ், தக்காளி லோடு தான். இதோட வாடகை என்னன்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு வீடியோவில் சொல்கிறேன். நம்ம வீடியோ வந்து கண்டினியூவாக பார்த்துட்டே இருங்க ஃப்ரெண்ட்ஸ். இது நம்ம கோலார் மண்டி அளவுக்குலாம் இல்லை, சின்ன மண்டி தான். ஆனால் இங்கே என்னென்னா நம்ம சாரி நம்ம கோலார் மண்டியில் லேடிஸ்லாம் வேலை பார்ப்பாங்க. ஆனால் அவங்க வந்து பேக்கிங் அந்த மாதிரி தான் பார்ப்பாங்க, லோடு ஏற்ற மாட்டாங்க. லோடு ஏற்றுறதுலாம் வந்து ஜென்ட்ஸ் தான் பார்ப்பாங்க. ஆனால் இங்கே வந்து ஃப்ரெண்ட்ஸ் லேடிஸ் லோடு ஏற்றுறாங்க. ரொம்ப நிறைய பேர் வேலை பார்க்குறாங்க. ஒரு வண்டிக்கெலாம் ஒரு 1 ஹவர்லேயே லோடு ஏற்றி முடிச்சிடுறாங்க. ஆனால் கோலாரில் வந்து எப்படின்னா, நம்ம இப்போ ஒரு வண்டிக்கு லோடு ஏற்றணும், நம்ம வண்டிக்கு லோடு ஏற்றினா ஒரு 2-3 இடத்துக்கு போய் ஏற்றுற மாதிரி இருக்கும். இங்கே அப்படியே மொத்தமாக ஒரே இடத்துல ஏற்றிடுறாங்க. இப்போ நம்ம இந்த KGN இங்கே இருக்குல்ல நேம் போர்டு, இங்கே தான் நம்ம இப்போ லோடு ஏற்றணும். இங்கே ஆல்ரெடி வண்டி லோடு ஏற்றிட்டு இருக்கிறதால நம்ம வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். இந்த வண்டி ஏற்றி முடிச்சதுக்கப்புறம் நம்ம வண்டியை கூப்பிடுவாங்க. இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ லேடிஸ் லோடு அவங்க அட்டி போடலை, இவங்க எல்லாம் வெயிட்டிங்கில் போய் நின்றுட்டு இருக்காங்க. இங்கே பாருங்கள், அவங்களால அங்கே அட்டி போட முடியல.
பெண் தானே, பெண் சாஃப்டா இருப்பான்னு நினைக்காதீங்க. நான் கொஞ்சம் ரகடான ஆள்.
இங்கே தக்காளி ரேட்டு என்ன அப்படின்ட்டு நமக்கு தெரியலை.
நான் நம்ம வண்டிக்கு லோடு ஏற்றும் போது என்ன ரேட் போகுது அப்படின்னு நான் கேட்டு கண்டிப்பாக சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க, இவங்க இப்போ இங்கேருந்து தூக்கிட்டு போகிற எல்லாருமே அந்த ஒரு வண்டிக்கு தான் இவங்க தூக்கிட்டு போகிறாங்க. அவங்களால அங்கே லோடு அட்டி போட முடியல,
இல்ல நீங்க ரொம்ப பாஸ்டா இருக்கீங்க.
யோ, பாஸ்டா இருக்கிறதுல என்னையா தப்பு?
அது நம்மளுக்கு ஒத்து வராதுங்க.
அந்த அளவுக்கு ஃபாஸ்ட். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ ஃபாஸ்ட்டாக உள்ளே போயிட்டு இருக்குன்ட்டு. நம்ம கோலாரில் வந்து எப்படின்னா தூக்கிட்டு வந்து இது மாதிரி வச்சு தள்ளுவாங்க. ஆனால் அதுக்காகலாம் எதுவும் வைக்க மாட்டாங்க. இவங்க கீழே வந்து ஒரு பலகை மாதிரி வச்சுருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ், தள்ளி விடுறதுக்குன்னு. பாருங்க, அது மேலே தான் வச்சு தள்ளி விடுறாங்க. இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணாங்க, அதுக்குள்ளே எவ்வளோ ஏற்றிட்டாங்க பாருங்க. நம்ம கோலாரில் போயிருந்தோன்னா ஃப்ரெண்ட்ஸ், அங்கே வந்து நம்ம வண்டிக்கு லோடிங் எப்படின்னு பார்த்தீங்கன்னா 22.5 டன்னு ஃப்ரெண்ட்ஸ். 22 டன்னுக்கு ஃபிக்ஸட் வாடகை. அதுக்கு மேலே டன்னேஜ் எவ்வளோ ஏறுதோ அதுக்கு வந்து டன்னுக்கு எவ்வளோ டன் ஏறுதோ அதுக்கு தகுந்த மாதிரி வாடகை போடுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் மதனப்பள்ளியை பொறுத்த அளவுக்கு எப்படின்னா 12 வீல்னா அதுக்கு வந்து கிரேட் ஃபிக்ஸட் பண்ணிடுறாங்க. அதாவது வந்து ஒரு இப்போ நம்ம வண்டிக்கு வந்து 860 கிரேடு சொல்லியிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த 860 கிரேடுக்கு ஒரு வாடகை. இங்கே வந்து அந்த 860 கிரேடு ஏற்றி தான் ஆகணும். அது வெயிட்டு அந்த இதெல்லாம் கிடையாது, இங்கே கிரேட் கணக்கு மட்டும்தான். ஆனால் கோலாரில் வந்து 22.5 டன்னு தான் நமக்கு அங்கே வந்து பாசிங். அதுக்கு மேலே ஏற்றுனா ஓவர்லோடு வரும், அதுக்கு நமக்கு தனியாக வாடகை போடுவாங்க. பாருங்க, இந்த வண்டியெல்லாம் இல்லை யூபி அந்த மாதிரி நிறைய வண்டி நின்றுருக்கு. நான் நம்ம வண்டியை போய் காமிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வந்து ஈவினிங்காக பார்க்கும்போது வண்டி எவ்வளோ ஃபுல்லாக இருந்துச்சு. ஆனால் இப்போ பாருங்கள், எல்லாம் காலி ஆயிடுச்சு. டைம் வந்து பார்த்தீங்கன்னா 10 மணி ஆகுது. நமக்கு இப்போ வரைக்குமே லோடு ஏற்றலை. ஒரு வண்டி லோடு ஏற்றுற பாயிண்ட் கூட கூப்பிடலை. இன்னைக்கு ஏற்றவங்களா இல்லை நாளைக்கு தானா என்னன்னு ஒன்றும் தெரியலை. ஆனால் கேட்டால் கூப்பிட்றாங்கன்னு தான் சொல்கிறாங்க. இங்கே பாருங்க, லோடு எவ்வளோ பரபரப்பாக ஏற்றிட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு.
ராமசாமி.
ரொம்ப பரபரப்பாக வேலை நடந்துட்டுருக்கு ஃப்ரெண்ட்ஸ். அப்படி கிரேட்லேருந்து பேக் கொட்டுறாங்க, அப்படியே உடனே பேக்கிங்கு. ஆனால் இந்த மாதிரிலாம் கோலாரில் கூட நான் இந்த அளவுக்கு வேலையை இந்த அளவுக்கு வேலை பார்க்குறது நான் பார்த்ததே கிடையாது. இந்த டைம்லாம் கோலாரில் மேக்ஸிமம் எல்லாமே முடிஞ்சிடும், லோடே ஏற்றுறது எல்லாமே முடிஞ்சிடும் இங்கே. ஆனால் இப்போது ஃபாஸ்ட்டாக வேலை பார்த்துட்டே தான் இருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வண்டியில் வந்து லோடு ஏற்ற ஆரம்பிச்சிட்டாங்க. டைம் பார்த்தீங்கன்னா 11:10 ஆகுது. இப்போ தான் லோடு ஏற்ற ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. ஃபஸ்ட் அடி போட்டிருக்காங்க. நம்மளது வந்து இந்த நீட் அட்டி இதோ இது மாதிரி போட்டிருக்காங்களே ஃப்ரெண்ட்ஸ். இதில் வந்து 16 கிரேடு, இந்த லாஸ்ட் வரைக்கும் 16 கிரேடு உட்காருது. அப்புறம் குறுக்கட்டி போடுறாங்க. இந்த சென்ட்ரு, இந்த குறுக்கட்டி தெரியுதுங்களா சென்ட்ரா? அந்த குறுக்கட்டி வந்து இதுவே 16 வருதுன்னா அது மேலே 25 வரும்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம வண்டி. நம்ம வண்டி காமிக்கிறேன்னு சொல்லியிருப்பேன். இதுதான் நம்ம வண்டி. என்னடா கம்பெனி வண்டின்னு சொன்னால் ஆனால் நேம் போர்டு வேறு வேறு இருக்குன்னு நினைக்காதீங்க. இது நம்ம கம்பெனி வண்டி தான். நம்ம இப்போ கேபின் மேலே இருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். எதுக்குன்னா லோடு ஏற்றிட்டு இருக்காங்க. நம்ம உள்கட்டு போடணும். ஒரு தகரம் வச்சு போட்டால் தான் இந்த கிரேடு வந்து தாங்கும். இல்லைன்னா சைடில் கயிறு கிரேடை உடச்சிக்கிட்டு உள்ளே இறங்கிடும். அப்புறம் கயிறு லூஸ் ஆகிடும். இந்த டைம்லேயும் பிஸியாக தான் இருக்குது. இது சென்றாய பெருமாள், இதுவும் டெல்லிக்கு தான்.
இங்கே நம்ம வந்து தக்காளி ரேட்டு கூட தான், ஆனால் இங்கே லோடு ஏற்றும் போது எவ்வளோ தக்காளி கீழே கொட்டும் தெரியுமா ஃப்ரெண்ட்ஸ்? இது பாருங்க, இங்கே பாருங்க, கீழே எவ்வளோ தக்காளி கிடக்குது பாருங்க. ஏன் நம்ம வண்டியில் ஏற்றும் போது எவ்வளோ தக்காளி அவங்க அட்டி தூக்கி போடும்போது கிரேட்லேருந்து மேலே நிறையா தக்காளி கீழே கொட்டும்.
நான் ப்ரோ ஒரு அளவுக்கு தான் ப்ரோ எல்லாமே.
இதோ இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம பில் வாங்கிட்டு கிளம்பியாச்சு. இவங்க ஆனால் இன்னும் வேலை பார்த்துட்டு தான் இருக்காங்க. டைம் வந்து 2 மணி ஆகுது. ஒருவேளை பகலில் தூங்குவாங்களோ?
ஒரு வேலை இருக்குமோ? இருக்குமோ? ஒரு வேலை இருக்குமோ?
இங்கே பாருங்க, நம்ம கிளம்பிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே வந்து கேட்டுக்கு வெளியில், அதான் அவுட் பண்ணுற இடத்துல ஆர்எம்சி இருக்குது. ஆர்எம்சிக்கு நம்ம பணம் கட்டணும். அதுக்கு தான் அண்ணன் போயிருக்காரு. ஏன்னா எங்கே இருக்கு? இந்தாங்க. அங்கே சென்ட்ராபுரம் வண்டி லோடு ஏற்றி கயிறு போட்டுட்ருக்காங்க. ரெஸ்ட்டில் இருந்துட்டு இப்போ கயிறு போடும்போது, ஏன்னா இது நம்ம ஒரு கயிறு தார்பாய் போட்டு போட்டால் பரவாயில்ல, உள்கட்டு போட்டிருக்கோம், அப்புறம் தார்பாய் அதெல்லாம் வந்து கொஞ்சம் ரொம்ப வேலை செஞ்சுட்டே இருந்து நம்ம இருந்தால் ஒன்றும் தெரிஞ்சிருக்காது. இப்போ ரெஸ்ட்லேருந்து வந்து செய்யவே அப்படியே முதுகு கொஞ்சம் வலிக்குது, பழகிடும். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா மன்சார் மகாராஷ்டிரா பார்டர் ஆர்டிஓ தாண்டிட்டோம், பாஸ் பண்ணிட்டோம். அடுத்து வந்து நம்ம எம்பிக்குள்ளே உள்ளே போயிட்டுருக்கோம். எம்பியில் வந்து பார்டர் ஆர்டிஓலாம் எடுத்துட்டேன்னு சொல்லிட்டு சொன்னாங்க ஃப்ரெண்ட்ஸ். அது நானும் வீடியோவில் பார்த்தேன். பார்டர் ஆர்டிஓ இல்லை, நம்ம போய் பார்ப்போம் பார்டர் ஆர்டிஓ இருக்கா இல்லையா அப்படின்ட்டு. இன்னும் ஒரு 20 கிலோமீட்டர் இருக்கும் நமக்கும் பார்டர் ஆர்டிஓக்கும் கவாசா. பார்ப்போம் போயிட்டு. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்துட்டோம் பார்டரு எம்பி கவாசா பார்டர் வந்துட்டோம். வண்டி உள்ளே போகுதா என்னன்னு பார்ப்போம்.
இல்லை ஃப்ரெண்ட்ஸ், வண்டி உள்ளே போகலை.
பேச்சாடா பேசுன, கொஞ்சம் நெஞ்ச பேச்சா பேசுன.
ஒரு காலத்தில் எப்படியெல்லாம் வசூல் வேட்டை பண்ணானுங்க, இன்னைக்கு மூடி கிடக்குது. உண்மையாக ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், ஒரு இப்போ நம்ம வண்டியில் எல்லா பேப்பரும் கரெக்டாக இருக்கும். இப்போ ஒரு இன்சூரன்ஸ் முடிஞ்சிருச்சு, ஆனால் நம்ம ஆன்லைனில் பே பண்ணி கட்டியிருப்போம். ஆனால் அதுக்கான ரிசிப்ட் மட்டும் இப்போ பேப்பர் வைக்கணும்னு வச்சு அவனுங்க சிஸ்டத்தில் போட்டு செக் பண்ணிப்பாங்க, காமிச்சிரும். ஆனால் அந்த பேப்பர் இல்லைன்னா, ஜெராக்ஸ் இல்லைன்னா ஃபைலில் அதுக்கு 500 ரூபா, அதுக்கு 500 ரூபா சார்ஜ் பண்ணுவானுங்க. எப்படிலாம் காசு வாங்கினாங்க தெரியுமா ஃப்ரெண்ட்ஸ்? இந்த மாதிரி வந்து எல்லா பார்டர் ஆர்டியும் எடுத்துட்டா ரொம்பவே நல்லாயிருக்கும். பார்ப்போம் என்ன பண்ணுறாங்கன்ட்டு. இவ்வளோ நாளில் இப்போ தான் அந்த உள்ளே போகாமல் இதில் இப்போ டைமும் சேவ் ஆகும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போது இந்த கவாசா பார்ட்ரு, அடுத்து மால்டோன், அங்கே ஒரு பார்டருக்கு எப்படி பார்த்தாலும் 1/2 an hour ஆகும் பார்டருக்குள்ளே போயிட்டு பாஸ் பண்ணி வெளில வர்றதுக்கு. இப்போ அதுவுமே மிச்சமாயிடுச்சு. அடுத்து அப்படி மகாராஷ்டிராவும் எடுத்துட்டா நல்லாயிருக்கும். இதில் வந்து இன்னும் பார்த்தீங்கன்னா ஜான்சி ஆர்டியும் எடுத்துட்டேன்னு சொல்கிறாங்க. அது என்னன்னு நம்ம போக போக பார்ப்போம். இதில் பார்த்தீங்கன்னா இப்போ நிறைய வண்டிக்கு மிச்சம்தான். இப்போ இந்த பார்ட்ரு அந்த பார்ட்ரு ஒரு எப்படி பார்த்தாலும் ஒரு 2000 ரூபா மிச்சமாகும். அது இல்லாமல் நார்மல் லோடுக்கு இது ஐடி ஏற்றிட்டு வந்தால் அதுக்கு தனியாக வேறு காசு வாங்குவாங்க, அது மிச்சம். அது இல்லாமல் அப்புறம் ஆந்திராலேயும் ஆர்டிஓ எடுத்துட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஆந்திராவில் எடுத்து அது ரொம்ப நாள் ஆகுது. இன்னும் எந்தெந்த ஆர்டிஓ எடுக்கிறாங்க என்னென்னு பார்ப்போம் நம்ம.
Several hours later.
Friends, இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா அசாத்பூர், அதாவது டெல்லி மார்க்கெட்டுக்கு வந்துட்டோம். நமக்கு டைம் வந்து பார்த்திங்கன்னா 48 மணி நேரம் போட்டு கொடுத்தாங்க. நம்ம ஆனால் ஒரு ஆஃப் அன் ஹவருக்கு மேலே இருக்கும் லேட்டு. அதெல்லாம் ஒன்றும் தக்காளி பொறுத்தளவுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வந்து பாருங்கள், நம்ம படுத்தும் தூங்கிட்டோம். இப்போ தான் வந்து தார்பாய் கயிறெல்லாம் அவுத்து விட்டோமே. அவங்க எப்போ தான் அவுத்து விட சொன்னாங்க. பாரு, அங்கே ஒரு தமிழ்நாட்டு, அங்கே ஒரு 2 தமிழ்நாட்டு வண்டி இருக்குது. இங்கே நம்ம வண்டி மட்டும் தனியாக இருக்குது. இங்கே பக்கத்தில் ஒரு வண்டி.
வழியிலலாம் ஃப்ரெண்ட்ஸ் சரியான மழை. இங்கேயுமே நேற்று மழை பெஞ்சிருக்கும் போல். எல்லா இடத்துலையும் தண்ணியாக இருக்குது மார்க்கெட்டில். பார்த்தீங்கன்னா நம்ம ஜான்சி எம்பிஆர்டிஓ இல்லைன்னு சொல்லியிருந்தோம். ஜான்சி ஆர்டிஓவும் எடுத்துகிட்டு இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் மொரானா ஆர்டிஓ அதுவும் எடுத்துகிட்டு இருக்கிறாங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த ராஜஸ்தான் தோல்பூர் அந்த ஆர்டிஓ எடுத்தால் நல்லாயிருக்கும். மொத்த டோட்டல் எல்லா ஆர்டிஓ எடுத்தாலும் நல்லா தான் இருக்கும். பார்ப்போம். ஆனால் இந்த எம்பிஆர்டிஓ எடுத்தது நிரந்தரமாக என்னன்னு தெரியலை. இல்லை திரும்ப திரும்ப யூஸுக்கு வந்துருமா அப்படின்ற டவுட் தான் இருக்குது. பார்ப்போம் காத்திருந்து. பாருங்க வீடுங்களே, இங்கே வந்து பாதி வீடுங்கள முழுசாகவே இங்கே இருக்கிற எல்லா வீடுமே வந்து சிமெண்ட் வச்சு பூசாமலே, செங்கல் வச்சு கட்டிட்டு பூசவே இல்லை ஃப்ரெண்ட்ஸ். அப்படி பூசாமலே தான் இருக்குது. உங்களுக்கே பார்த்தா தெரியும் நல்லா. போயிட்டு ரெஸ்ட் எடுப்போம். எப்போ இறக்குனாலும் நம்ம நைட்டு 11 மணிக்கு மேலே தான் வெளில போக முடியும். பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ். டைம் வந்து பார்த்தீங்கன்னா 10:30 ஆகுது. இன்னும் ஒரு ஹாஃப் அன் ஹவரில் நம்ம இந்த மார்க்கெட் விட்டு கிளம்ப போகிறோம். லோடு இறக்கி வாடகைலாம் வாங்கியாச்சு. நம்ம வண்டி பார்த்தீங்கன்னா இங்கே வந்து நிப்பாட்டினதுக்கப்புறம் நிப்பாட்டிட்டு தூங்கியாச்சு. காலையில் கயிறு அவுத்து விடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எந்திரிச்சு கயிறு அவுக்கும்போது காற்று போச்சு ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வண்டி எல்லாமே டியூப்லெஸ் டயர் தான். எங்கன்னு பார்த்தா ரைட் சைடு டம்மியில். அப்புறம் லோடு இறக்கினாங்களா, இப்போ ஃப்ரீ ஆனதுக்கப்புறம் வண்டியை ஓரம் எடுத்து விட்டு ஸ்டெப்னி கழட்டி மாற்றியாச்சு. அப்புறம் போய் அப்படியே பஞ்சர் போட்டுக்க வேண்டியதான். இது பார்த்தீங்கன்னா கீமா கோல்டுன்னு சொல்லிட்டு ஃப்ரெண்ட்ஸ், பேரிச்சம்பழம். அதில் வந்து 12 பாக்ஸ் இருக்குது. ஆமாம் 12 பாக்ஸ் இருக்குது. அதோட ரேட் பார்த்தீங்கன்னா 1380 ரூபா. வீட்டுக்கு வாங்கியிருக்கோம். இங்கே இது சீப்பான ரேட் தான் இது. மொத்த பாக்ஸோடவே சேர்த்து 7300 வருது வெயிட்டு. ஒர்த்து தான் இந்த ரேட்டுக்கு இது. அடுத்து நம்ம எங்கே போகிறோம் என்னன்றது இன்னும் கன்ஃபார்ம் ஆகலை. பார்ப்போம் அடுத்து எங்கே போகிறோன்றதை நம்ம அடுத்த வீடியோவில் பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ இதோட முடிச்சுக்குவோம். நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.